பாராளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு அவர்களுடைய நிலைப்பாட்டை இப்படி எடுத்துக்கொள்ளலாமா? எதுவும் நேர்மையாக இடம்பெற வேண்டும், ஊழல் மோசடிகளற்ற அரசாங்கம் ஒன்று எமது நாட்டிலே இருக்க வேண்டும், வீண்விரயங்கள் தவிர்க்கப்பட வேண்டும். மக்கள் விடுதலை முன்னணி தேர்தல் காலத்தில் ஆரம்பத்திலிருந்தே அவர்கள் முன்வைத்த பிரச்சாரங்கள் இந்த நாட்டுக்கு தேவையானது என்கிற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு வந்தது. அதையும் தாண்டி ஒரு நாடாக நாம் இந்த விடயத்தை கவனத்தில் எடுக்க வேண்டுமே தவிர ஒரு பிரதேச மக்களுடைய பிரச்சனை என்றோ அல்லது எமது மக்களுடைய உரிமை சார் பிரச்சனைகளை மாத்திரம் கையில் எடுத்து நாங்கள் அரசியல் செய்யக்கூடாது என்பதில் நீங்கள் தெளிவாக இருந்திருக்கிறீர்கள்.
அந்த விடயத்தில் நான் கட்டாயம் தெளிவாக தான் இருந்தேன். இப்போ ஒரு பிரதேசம் சார்ந்ததாகவோ இது இனம் சார்ந்ததாகவோ இருக்காமல் ஒரு இலங்கையராக நாங்கள் பயணிப்போமாக இருந்தால் எங்களுக்கு சரியான ஒரு பாதையில் நாங்கள் சரியான இடத்துல வந்து சேருவோம் என்ற ஒரு நம்பிக்கை இருந்தது. உதாரணமாக இந்தியா போன்ற நாடுகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் பல்லினம், பல மொழி, பல மதம் சார்ந்ததாக இருக்கும். அந்த நாடு இன்றைக்கு எங்களோட சுதந்திரம் பெற்ற இந்த நாடு இன்றைக்கு எங்களை விட ஒரு முன்னேற்றகரமான பாதையில் சென்று கொண்டிருக்கிறது. ஏன் நாங்கள் அந்த நிலையை அடையக்கூடாதுன்றதுதான் என்ற நிலைப்பாடாக ஆதங்கமாக இருந்தது.
ஆதங்கம், ஏக்கம். நீங்கள் இளம் வயது பாராளுமன்ற உறுப்பினர், உங்களுடைய ஆர்வத்தில் எந்த தவறும் இல்லை. இதே நேரம் உங்களுடைய கருத்துக்களின் அடிப்படையில் நான் இப்போது உங்களை புரிந்து கொண்டிருக்கிறேன், நீங்கள் எந்த மாதிரியான ஒரு நிலைப்பாட்டில் இளமை காலத்திலிருந்து இருந்திருப்பீர்கள் என்று. ஆனாலும் உங்களுக்கு தெரியும், கடந்த காலங்கள் வரலாறுகளை நீங்கள் படித்திருப்பீர்கள், நடந்த சம்பவங்கள் பற்றி பலரும் பேசியிருப்பார்கள். பெருந்தேசியவாதத்துக்கு மத்தியில் இருந்து கொண்டு எமது மக்களுடைய உரிமைகளை வெல்வது என்பது கிட்டத்தட்ட தந்தை செல்வநாயகம் காலத்திலிருந்தே சவால் மிக்கதாக இருந்திருக்கிறது. கிட்டத்தட்ட 76 ஆண்டு சாபம் என்பார்கள் கடந்த கால ஆட்சியாளர்களை. அதற்கு இணையான ஒரு காலப்பகுதியில் நாங்கள் பல்வேறு சவால்களை கிட்டத்தட்ட 70 ஆண்டுகள் இந்த மண்ணிலே குறிப்பாக tamil மக்கள், சிறுபான்மையின மக்கள் அனுபவித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். இவ்வாறு இந்த மக்கள் எதிர்நோக்கிற இந்த பிரச்சனைகளுக்கு தனி கட்சி வேண்டும், இனம் சார்ந்து வேண்டும். அப்படி இருந்தால்தான் நாங்கள் போராடி அதனை பெற்றுக்கொள்ள முடியும், நாங்கள் பேரம் பேசும் சக்திகளாக இருக்க வேண்டும் என்ற விருப்பத்தோடு ஒவ்வொரு கட்சிகளும் வந்தன. அதற்காக மக்கள் வாரி வாரி வாக்களை வழங்கியிருந்தார்கள். LTT இயக்கம் அவர்களை அனைவரையும் ஒரு கட்டத்தில் அணி திரட்டியிருந்தது. இப்படியான ஒரு சூழ்நிலைக்கு மத்தியில் அவ்வாறு இருக்கிற பொழுதுதான் எமது உரிமைசார் பிரச்சனைகளை பேச முடியும் என்கிற நிலைப்பாடு இருக்கிறது. தேசிய மக்கள் சக்தியில் இருந்து கொண்டு உங்களால் இந்த பிரச்சனைகளை கையில் எடுக்க முடியுமா?
தேசிய மக்கள் சக்தியை பொறுத்த வரைக்கும் அந்த கட்சியின் உறுப்பினர்களை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பல்லினம் சார்ந்தவர்களாக தான் இருக்கிறாங்க. முஸ்லீம்கள் இருக்கிறார்கள், தமிழர்கள் இருக்கிறார்கள், சிங்களவர்கள் இருக்கிறார்கள். இன்றைக்கு அமைச்சரவை எடுத்துக்கொண்டாலும் கூட பாருங்க, அதில் கூடுதலாக தமிழர்கள் பிரதிநிதித்துவப்படுத்துகிறார்கள், முஸ்லீம்களும் பிரதிநிதித்துவப்படுத்துகின்றார்கள், சிங்களவர்களும் பிரதிநிதித்துவப்படுத்துகிறார்கள். அந்த காலகட்டத்தில் இருந்த இன ரீதியான பிரிவுக்கு அந்த ஒரு கொள்கை, அந்த ஒரு வழிமுறையை அவர்கள் கையாண்டிருக்கலாம். ஆனால் இன்று வந்து அனைவரும் ஒன்று சேர்ந்துதான் இந்த பிரச்சனைகளை தீர்வு கண்டுகொள்ள முடியும். ஒரு இனம் சார்ந்த தீர்வுகளை பெற்றுக்கொள்வது அது பொருத்தமில்லாத இருக்கலாம். நாங்களே அனைவரும் ஒன்று சேர்ந்து ஒரு இலங்கையர்களாக தீர்வுகளை பெற்றுக்கொள்ள முடியும் என்றதுதான் என்ற நிலைப்பாடு. அது இன்றைக்கு மக்கள் உணர்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று நான் நம்புகிறேன்.